ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிஷா இன்றைக்கி என்ன சாப்பாடு?
ஹாய், இன்னைக்கு வந்து சாப்பாடு
ஆ அதான் பரபரப்பாக மத்தியானம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா மத்தியானம் சாப்பாடு. அங்கே பாருங்கள், அட்டை மாதிரி இருக்கா. என்னது இது? ஆம்லேட்டு. அது என்ன குழம்பு?
கருவாட்டு குழம்பு,
என்ன கருவாடு?
நெத்திலி கருவாடு,
நெத்திலி கருவாட்டு குழம்பு. குழந்தைங்களுக்கு வந்து ஆஹா சூப்பராக இருக்குடி. கருவாட்டு குழம்பு வாசனை தூக்குது. இது பிள்ளைங்களுக்கு வந்து ஆம்லேட்டு குழந்தைங்களுக்கு. ஆமாம், இப்போ தான் ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கா. மட்டாஸ்
அப்புறம் சுட சுட சாப்பாடு.
சோறு ஆக்கிட்டா நிஷா.
ம்
ம், உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இதை அடுத்தது ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்கியா?
ம் இப்போதான் தியாவுக்கு சுட்டிருக்கேன், அப்புறம் தரணி.
ஆ, இது தியாவுக்கு, அது தரணீஸுக்கு.
ம்
பிள்ளைங்களுக்கு தான் ஸ்கூலில் முட்டை கொடுப்பாங்களே, அதுவும் திங்கங்க.
அதுதான்
ம், சாப்பிடட்டும் சாப்பிடட்டும். சரி ரைட். இது என்ன மயில் ரெக்கையெல்லாம் எடுத்து போட்டு கிடக்கு இதில்?
இல்லை, அது தியா அங்கே ஸ்கூலில் கிடச்சிச்சின்னு கொடுத்தோம்.
மயில் ரெக்கை தான். சூப்பர். என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நிஷாவோட சேனலில்.
ஆமாம்,
ஆமாம், ஏற்கனவே கருவாட்டு குழம்பு வீடியோலாம் போட்டிருக்கோம். அதனால தான் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வீடியோ எடுக்கலை.
போடலை, எடுக்கலை.
ஆமாம், நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்கும் பாருங்கள். ஓகே, கிளம்பு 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 கிளம்பு.